ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், இன்னைக்கான கொஸ்டின் அப்படின்றதே இல்லை. இன்னைக்கு மக்கள் உங்ககிட்ட என்னென்னலாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம்.
அதை வந்து உங்ககிட்ட கேள்விகளாக கேட்கிறேன், நீங்கள் மக்களுக்கு பதில் சொல்லுங்கள் சார்.
நிச்சயமாம்மா.
இதில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வீட்டில் வந்து பிரமிடு வைக்கலாமா? அப்படி வச்சா எந்த திசையில வைக்கலாம்?
பொதுவாக எனக்கு அந்த பிரமிடு, அதன் மூலம் பணத்தை ஈர்ப்பது, இதிலெல்லாம் எதிலும் எனக்கு வந்து
நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை. ஆகையினால பிரமிடால் எந்த ஒரு விஷயத்தையும் மாற்ற முடியாது. இந்த பிரமிடை போன்ற அதற்கான பல மடங்கு பலன் தரக்கூடியது ஸ்ரீ சக்கரம். ஸோ பிரமிடுக்கு பதிலாக ஸ்ரீ சக்கரம் வெள்ளியில் வாங்கி அதை வீட்டுக்கு உள்ள பார்த்த மாதிரி தலைவாசல்ல ஃப்ரேம் பண்ணி மாற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தலைவாசலுக்கு வெளிப்பக்கம் இல்லை, தலைவாசலுக்கு உள்பக்கம்.
தலைவாசலுக்கு உள்பக்கம்
நம்ம மகாலட்சுமியை கிரகலட்சுமி வீட்டுக்கு உள்ள பார்த்த மாதிரி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு மாமர பலகையில ஃப்ரேம் பண்ணி நாம வீட்டுக்கு உள்பக்கம் வைக்கிறது ரொம்ப நல்லது.
வீட்டு. ஆமாம் ஆமாம்.
அது வந்து செல்வ வசியத்தை கொடுக்கும், நன்மையை கொடுக்கும்.
அருமை சார். அடுத்தது சார், நம்ம கனவு பலன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் கேட்கப்பட்ட கேள்வி வந்து, பூ வாங்குற மாதிரி எனக்கு வந்து கனவு வந்திருக்கு, அந்த மாதிரி பூ வாங்குற மாதிரி கனவு வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவாமா மலர்களை பார்க்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் மலர்கள் செடியோடு பார்க்கறது நல்லது. வாங்குற மாதிரி நம்ம கனவுகள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா காணக்கூடாது. அதற்கு என்ன அர்த்தம்னா அவர்களுக்கு ஏதோ நேர்த்தி கடன் இருப்பதாக அர்த்தம். ஆகையினால வந்து பார்த்தீங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து 7 விதமான மலர்களை அர்ச்சனைக்கு கொடுக்கும் பொழுது இதிலிருந்து விலகும். யாருக்கெல்லாம் நேர்த்தி கடன் பெண்டிங் இருக்கோ அவங்க தான் கோவிலில் போய் பிரசாதம் வாங்குற மாதிரி, பூ வாங்குற மாதிரி, மலரை பறிப்பது போன்று இது எல்லாம் நேர்த்தி கடன் பெண்டிங் இருக்கவங்களுக்கு தான் வரும்.
கனவு வரும்.
ஆகையினால இது வந்து ஏதோ ஒரு கடவுளுக்கு அவர்கள் நேர்த்தி கடன் மிச்சம் வைத்திருக்கிறார்கள். ஒன்று அதை பண்ணட்டும், இல்லைன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து 7 வகையான மலரை கொடுக்கட்டும்.
நேர்த்தி கடன் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது சார், அவங்க ஏற்கனவே வச்சிருந்த வேண்டுதல் நிறைவேற்றாம இருந்திருப்பாங்க, மறந்துருக்கலாம்.
வேண்டுதல் இருக்கிறாங்க, மேபி மறந்திருக்கலாம், கடவுள்கிட்ட வேண்டிட்டு மறந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளவர்கள் தான் இப்போ கோவிலில் பிரசாதம் வாங்குறேன், கோவிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கு, கோவிலுக்கு நான் போறேன் கதவு சாத்தி இருக்கிற மாதிரி இருக்கு, இந்த இன்னொருத்தவங்க கையால பூ கட்டி இருக்கிற இடத்துல வாங்குற மாதிரி இருக்கு, இந்த கனவுலாம் அவர்களுக்கு தான் வரும். ஸோ அதனால அதை நீங்க பார்த்துக்கலாம்.
அடுத்தது சார், யுவராணி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. குருவே துணை அப்படின்னு முதல்ல போட்டிருக்காங்க. புதுசா வீடு கட்டும்போது பஞ்சபூதங்களை வந்து எப்படி அமைக்க வேண்டும், தயவு செஞ்சு கூறுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. பொதுவா எந்த ஒரு சதுர வடிவத்திற்கும் பஞ்சபூதத்தின் தன்மை முழுமையாக செயல்படும்னு அர்த்தம். எந்த வீட்டில் பஞ்சபூதம் சரியா இருக்கும்னா வெட்டப்படாத வீட்டில் தான் கட்டிடம் வந்து வெட்டப்படக்கூடாது.
ம்.
அப்படின்னா என்னன்னா, நிறைய பேர் போர்ட்டிகோன்ற ஒரு விஷயம் போடுறதுக்காக வீட்டோடைய மூலையில ஒரு பகுதி என்ன பண்ணிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்க.
கட் பண்ணிடுவாங்க. ஆமா.
இப்ப தலைவாசலிலிருந்து தென்கிழக்கு வளர்ச்சி பெறுவதும் வடமேற்கு வளர்ச்சி பெறுவதுமாக இயல்பாக இருக்கிறது.
ம்.
அப்போ போர்ட்டிகோ அப்படின்றது வீடு ஸ்கொயரா இருந்து அதிலிருந்து தனியா வளரணுமே தவிர அந்த ஸ்கொயர்லயே உள்ள ஒரு பகுதியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கட் பண்ணக்கூடாது.
கட்டு கொடுத்துடக்கூடாது. ம்.
அப்படி கட் பண்ணினா எந்த பகுதி கட்டாகி இருக்கிறதோ அந்த பூதம் வந்து செயலிழக்கும்னு அர்த்தம்.
ம்.
ஆகையினால கட்டாயமா என்ன பண்ணக்கூடாதுன்னா, பஞ்சபூதம் சரியா செயல்படணும்னா வீடு சதுரமா இருக்கணும். இப்ப நீங்க அந்த காலத்துல பார்த்திருப்பீங்க, ஒரே ரூமா வீடு கட்டியிருப்போம் இல்லையா, எந்த பகுதியாவது கட்டாகி இருக்குமா?
ம். ம். இல்லை, இல்லை.
கிடையாது. முன்வாசல் பின்வாசல் இரண்டும் இருக்கும்.
ம்.
பஞ்சபூதம் சரியா செயல்படணும்னா வீடு சதுரமா இருக்கணும், முன்வாசல் பின்வாசல் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
இருந்தால் பஞ்சபூதம் சரியாக வேலை செய்யும்.
ஓகே. இது வந்து ஃப்ளாட்டுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல பிளாட்ல பஞ்சபூதம் இல்லை.
இல்லை.
பிளாட்ல வந்து பஞ்சபூதம் வந்து எப்போதுமே வந்துமா, இப்போ ஃப்ளாட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா காற்றினுடைய பூதத்தினுடைய அளவு தான் அதிகமாக வேலை செய்யும்.
ம்.
அதில் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதிக வேலை சுமை உள்ளவர்கள் தான் அங்கே தங்கியே இருப்பாங்க.
ம்.
ஆகையினால ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த பூதத்தின் தன்மை என்ன பண்ணப்படும், மாறுபடும்.
மாறுபடும்.
எந்த பூதத்தின் தன்மை வேலிடா இருக்கோ அதை பொறுத்து என்ன அப்படின்னா பலன்கள் இருக்கும்.
இருக்கு. ம்.
நான் சொல்றது தனி வீடு. இப்ப எப்படி வந்து நம்ம சித்த மருத்துவத்தை அபூர்வமா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், அது போல இன்னைக்கு தனித்த வீடையே அபூர்வமா பார்க்குற அளவுக்கு என்ன பண்ணியாச்சு, வந்தாச்சு.
கண்டிப்பா. ஆமா. வந்துருச்சு. ஆ.
ஆனா முழு பலன் பெறுவதற்கு தனித்த வீடு தான் சிறப்பு.
சிறப்பு. அடுத்தது சார், என்ன விரதத்தை வந்து பெண்கள் கடைபிடித்தால் ரொம்பவே சிறப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகேமா. சுக்கிரவார விரதம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான விரதமா.
ம்.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு பெண் மதியம் வரையும் பால், ஆகாரம் இது போன்ற சமைக்கப்படாத உணவுகளை சாப்பிட்டுட்டு மதியம் வந்து மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை 1 to 2 பல வகை அறுசுவை உணவுகள் வைத்து நெய்வேத்தியம் செய்து 7 சுமங்கலி பெண்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வீட்டில் அன்னமிட கண்டிப்பா வந்து பணம், பொருளாதாரம், நோய் அந்த வீட்டில் நீங்கி சிறப்பாக இருக்கும்.
ம்.
இதற்கு பேரே வந்து பாத்தீங்கன்னா சம்பத் சுக்கிரவார விரதம்னு இதற்கு வந்து பெயர்.
பெயர்.
அதற்கு கதையும் இருக்கு, சரிங்களா?
ஓ!
அதை கூகுளில் டைப் பண்ணாலே கிடைக்கும்.
வரும்.
அந்த கதையை வந்து வந்திருக்க சுமங்கலி பெண்களுக்கு இந்த பெண் சொல்லணும், அந்த பெண்கள் போய் இன்னும் 10 பேர்கிட்ட சொல்லணும்.
ஓ! சொல்லணும். ம்.
எந்த அளவிற்கு இந்த கதையும் இந்த விரதமும் பெறுகிறதோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வங்களும் மாறும் என்பது நம்பிக்கை. இதை வந்து சுக்கிரவார விரதம்னு சொல்லுவாங்க, வெள்ளி விரத கதைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை ஃபாலோ பண்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஓகே சார், அடுத்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க பையன் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்றானா. ஸோ பையன் வந்து சொல் பேச்சு கேட்கறதுக்கும் படிப்பில் வந்து கவனம் செலுத்தி நல்லா படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
பொதுவாமா நல்ல சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னா பௌர்ணமி தினத்துல அவங்க அம்மாவே பையனை என்ன பண்ணணும்னா அம்மன் ஆலயத்துக்கு கூட்டிட்டு போகணும்.
ம்.
கூட்டிட்டு போயிட்டு மாவிளக்குல விளக்கேற்றி வழிபாடு செய்து மண்டியிட்டு பையனுடைய குணாதிசயங்கள் மாறணும், சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட வேண்டிட்டு அந்த மாவிளக்கு ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணினோன்னா கண்டிப்பாக நடக்கும். இதை ஒரு காளி கோவிலில் பண்ணால் நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும்.
சிறப்பு.
சொல் பேச்சு கேட்கலனாலே கோவிலுக்கும் வரமாட்டார். ஆனால் முடிந்த வரையும் வர சொல்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணால் பெட்டராக இருக்கும்.
அது பண்ணாலே படிப்புலேயும் அவங்க ஓகே.
கண்டிப்பாக கவனம் வந்துடும்.
அடுத்தது சார், இவங்க வந்து ரொம்ப நாளாக இந்த கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்களாம், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. ஹரிணி அப்படின்றவங்க, பெண்கள் வந்து மொட்டை அடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க சார்.
பொதுவாக அது சூழல் பொறுத்து. என்னை பொறுத்த அளவில் பெண்கள் வந்து அடிக்கடி மொட்டை அடிப்பது கூடாது. அதிலும் குறிப்பாக வந்து ரொம்ப கடுமையான பிரார்த்தனை இருக்குது, இல்லை கணவனுடைய உயிரை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தத்திற்காக ஏதோ ஒன்று வாய் தவறி வேண்டி இருக்கிறாங்கன்னும் போது செய்யலாமே தவிர மற்றபடி மொட்டை அடிப்பதை பெண்கள் அடிக்கிறத கண்டிப்பாக நான் வந்து என்ன பண்ண மாட்டேன்னா அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
செய்யணும்.
பூ முடி வேணால் எடுத்துக்கலாம், முடியை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் மொட்டை அடித்தல் அந்த அளவுக்கு பெரிதாக நன்மையை கொடுக்காது.
ஓகே, மிகச்சிறப்பு சார். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க, நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குருஜியுடைய பிரணவ வாஸ்து வகுப்பில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவும் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து 24 நாட்களுக்கு வந்து பிரணவ வாஸ்து வகுப்பு குருஜி நடத்த இருக்காங்க. இது ஒரு ஆன்லைன் கிளாஸ் தான், மிக மிக குறைந்த கட்டணத்தில் தான் இந்த வகுப்பை வந்து எடுக்கிறாங்க. ஸோ என்னுடைய வீட்டிற்கு இப்போ வாஸ்துப்படி நான் நிறைய விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன், அது ப்ராப்பராக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இதை பற்றின முழு விவரங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிளாஸோட டைமிங் என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இதில் கற்றுத்தர போகிறாங்க, அதனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு 24 நாட்கள் ஒரு அற்புதமான உங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய நாட்களாக அது அமையட்டும். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.